என்னையா
என்னடா பண்ற? வெடி வெடிக்க உனக்கு வேற இடமே கிடைக்கலையா?
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
ஏண்டா வேணும்னே பண்ணிட்டு இருக்கே? அத கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா என்ன இருக்கு இப்போ?
டஸ்ஸா இருக்கும்.
சரவணா தெரியாம பண்ணிருப்பா, விட.
தம்பி விடுப்பா இதெல்லாம்.
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
சண்டை போடுறதுக்காக வேணும்னே எங்க அண்ணன் மேல வெடிக்கிறான். என்னடா?
டேய், நான் ஒண்ணு வேணும்னே போடலன்னு சொல்றேன்ல.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிரச்சனை?
குமார் சரவண மேல படுற மாதிரி வெடிய வெடிச்சிட்டான்.
மறுபடியும் தேரலத்து தெருவுல விட்டானுங்களா? டேய், உன்ட்ட என்னடா சொன்னேன்? உன்ட்ட என்ன சொன்னேன்?
தேவையில்லாம வந்து வீம்புக்கு பிரச்சனை இருந்தா நல்லாலாம் போயிடும், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எந்த மூதேவியோட குணம் வந்துச்சோ உனக்கு? இப்படி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி பாக்குறதுக்கு பாறாங்கல்லில முட்டிட்டு சாகலாம்டா.
தீபாவளினா பட்டாசு வெடிக்க தான் செய்வாங்க, மேல படம் தான் செய்யும்.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்.
ஓ, இந்த பாருப்பா, இத பாரு, இனிமே அவன் பண்ண மாட்டாப்பா, இது தெரியாம பட்டுடுச்சுப்பா, விட்டுடுங்கப்பா.
சின்ன பையன் சார்.
ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன், இவனை.